அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. திருச்சிற்றம்பலம். அதாவது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் வந்து அவரோட வீட்டுக்கே பெயர்ச்சி ஆகிறது வந்து நல்லது தான். ஆனால் இது வந்து பன்னெண்டு ராசி லக்கணக்காரவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்லதாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா சுக்கிரன் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய பண வரவுக்குரிய கிரகம். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய எண்ணங்கள் அனைத்தையும் செயல் செயல்படுத்தக்கூடிய கிரகம் தான் வந்து சுக்கிர பகவான். இவர் வந்து எதுக்கெல்லாம் அதிபதி ஆவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவுளி தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி நகைகள் நகை தொழில் செய்கிறவங்க, அதே அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தங்கம் வெள்ளி வியாபாரம் செய்கிறவங்க, அதை பெர்ஃப்யூம் வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி அனைத்து இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளோட லக்ஸுரி ஐட்டம், நமக்கு லக்ஸுரியான வசதிகளை கொடுக்கவர் வந்து சுக்கிர பகவான். இப்பேற்பட்ட அந்த சுக்கிர பகவான் வந்து கன்னிராசிலேருந்து துலாம் ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால நம்ம பன்னெண்டு பேத்துக்குமே பன்னெண்டு ராசி லக்கணத்துக்குமே நம்ம வந்து ஒவ்வொரு பெ இதில் வந்து பெயர்ச்சி வந்து எப்படி இருக்குன்றதை நம்ம போட்டிருக்கோம். ஆனால் வந்து நம்ம வந்து இப்போ அந்த மாதிரி சொல்லாமல் நம்ம வந்து எல்லாருமே வந்து பன்னெண்டு ராசி லக்கணக்காரங்களும் பொதுவாக வந்து நம்ம வந்து சுக்கிரனுக்காக என்ன பரிகாரம் செஞ்சுக்கிட்டால் நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமல் நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம். சுக்கிரன் வந்து துலாம் ராசியில் பயிற்சியாகி நம்மளை வந்து அதிர்ஷ்டமாக நம்ம வந்து எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். இவர் வந்து எல்லாத்துக்குமே நம்மளோட ஆசா பாசங்கள் அனைத்துக்குமே வந்து நம்மளுடைய தாம்பத்திய ஜீவனாக இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், அத்தனை அத்தனைக்குமே நம்மளுடைய ஆசைகளை வந்து அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுக்குறவர் வந்து சுக்கிர பகவான் தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கு அதிபதி ஆவார். அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவரோட கலரும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரு. அப்போ நம்ம வெள்ளை கலர் ட்ரெஸ் வந்து இப்போ ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயமா போகிறீங்க, உங்களோட ஆஃபீஸில் வந்து ஒரு நல்ல மீட்டிங் வந்து நல்லா இருக்குது, உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டாக கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சா நீங்கள் வந்து அந்த மாதிரி விஷயங்களுக்கு போய் நீங்கள் பேச போகிறப்ப நீங்கள் வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி போகிறப்ப வந்து நீங்கள் வந்து பெர்ஃப்யூம் போட்டுட்டு போகிறது நல்லது. உங்கள் கையில் வந்து வெள்ளை கலர் கர்ச்சீப் வந்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு மகாலட்சுமி படத்தை வந்து நீங்கள் அன்னைக்கு ஏதாவது இம்பார்ட்டன்ட் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் பண்ண போகிறீங்க, அதே மாதிரி உங்களோட கிளையண்ட்லாம் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு உங்களோட அவங்கவுங்க தொழிலை பொறுத்து எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கணும், உங்களுடைய காரியங்கள் வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அன்றைக்கி ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு போங்க, ஒயிட் கலர் கர்ச்சீப் உங்கள் கூடவே வச்சுக்கோங்க, பெர்ஃப்யூம் போட்டு போங்க, கூட வந்து ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோவை வந்து நீங்கள் வந்து உங்கள் இதில் பர்ஸ்லேயோ அல்லது உங்கள் பாக்கெட்லேயோ வச்சுக்கிறது நீங்கள் போகிற காரியங்களில் வந்து சக்ஸஸை கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து எல்லாருமே நம்ம இதாக இருக்கட்டும், நம்ம வந்து புதுசாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அத்தனை பேருக்குமே இந்த இது வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம வந்து எந்த மாதிரி தானங்கள் பண்ணால் நமக்கு வந்து சுக்கிரன் வந்து நமக்கு வசியமாவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, நம்மளோட ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம், வீட்டுக்கு வர்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐஸ்கிரீமு, நம்ம அந்த வெனிலா ஐஸ்கிரீம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அந்த ஒயிட் கலர் வந்து வெனிலா ஐஸ்கிரீம் வந்து நம்ம வந்து வாங்கி கொடுக்கறது நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து பால் ஐஸு, அதே மாதிரி இந்த ம நம்ம ஒயிட் கலர் இருக்கிற மாதிரி தான் நம்ம வாங்கணும். வேறு ஃப்ளேவர் வந்து வாங்கி கொடுக்கக்கூடாது. அந்த ஒயிட் கலர் ஃப்ளேவர் உள்ள அந்த வெனிலா ஃப்ளேவர் உள்ள அந்த ஐஸ்கிரீம் வந்து நீங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டுகளுக்கும் கொடுக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து நம்ம வந்து ஹோட்டலுக்கு இங்கெல்லாம் போகும்போது அந்த மாதிரி நம்ம அந்த ஐஸ்கிரீம் வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறது நமக்கு வந்து சுக்கிரன் வந்து நமக்கு நல்லதை செய்வார் இப்போ இந்த பயிற்சி ஆகிற சமயத்தில். அதே மாதிரி வீட்டில் வந்து நம்ம வந்து எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பாயாசம் வந்து பால் பாயாசம் பண்ணி அதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணுறது நல்லது. உங்களோட மகாலட்சுமியோடு சேர்ந்து நீங்கள் வந்து விஷ்ணு பகவானையும் சேர்த்து வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு உடனே உங்களோட காரியங்களில் வந்து தடங்கள் இல்லாமல் நீங்கள் வேண்டுறது வந்து கிடைக்கும். உங்களோட பணப்பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். அதே போல் நீங்கள் எங்கே போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு போகும்போது நீங்கள் வெள்ளை கலரில் பூ வாங்கி கொடுக்குறது, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, இந்த மாதிரி வெள்ளை கலர் பூ வாங்கி நீங்கள் சிவன் கோயிலுக்கு போனாலும் சரி, விஷ்ணு கோயிலுக்கு போனாலும் சரி, அம்மன் கோயிலுக்கு போனாலும் சரி, இந்த மாதிரி வெள்ளை கலரில் நீங்கள் பூ வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து அந்த பூஜை பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த சுக்கிரனை வந்து நீங்கள் வந்து இந்த பெயர்ச்சி ஆகிறது அவரோட வீட்டுக்கு போகிறது நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்மளோட வாழ்க்கையில் வந்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லது நடக்கும். அதே போல் பசுமாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கலாம். நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு நம்ம சாப்பாடை நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற சாப்பாடை வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். த தயிர் சாதம், அதே மாதிரி வெ வெ இந்த சாம்பார் சாதம் எது வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் வந்து இப்போ குறிப்பாக சப்பாத்தி இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து கொஞ்சம் இனிப்பு கலந்து அந்த சப்பாத்தியோட கொஞ்சம் வே சர்க்கரையை கலந்து நீங்கள் வந்து அந்த சப்பாத்தி இதெல்லாம் கொடுக்குறது உங்களுக்கு வந்து பசுமாட்டுக்கு கொடுக்குறது சுக்கிரன் வந்து நமக்கு வந்து நல்லதை செய்வார். உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் வந்து கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே உபயோகமாக இருக்கும். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.